ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் தாக்குதல் நடத்தக்கூடாது, பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு chanakya சொன்னதோடு பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். மகத நாட்டோட பகை நாடுகிட்ட நம்ம பேச்சுவார்த்தை நடந்துன்னா அவங்களே விரும்பி நம்மளோட இணைவாங்க, மகத நாட்டை தாக்க தயாராவாங்க. அவங்க தயாராகிற நேரத்தில் நம்ம மகத நாட்டோட நட்பு நாடெல்லாம் தாக்கியோம்னா அதுக்கப்புறம் பாடலிபுத்திரத்துக்குள்ள நுழையிறது சுலபமாக இருக்கும் அப்படின்னு chanakya சொல்றாரு. இதை கேட்ட சந்திரன், இந்த தடவை யாரும் நம்மளை தடுக்கவும் முடியாது, தடுக்க வாய்ப்பும் இல்லை, அதனால நட்பு நாடெல்லாம் நம்ம தாக்கி மகத நாட்டை நேரடியாக தாக்கலாம் அப்படிங்கிறாரு. அடுத்த காட்சியில chanakiar மகத நாட்டோட 3 பகை நாடு அரசர்கிட்ட பேசுறாரு. chanakiar பேசுனதை கேட்டு அந்த அரசர்களும், நந்தனோட பகைவர்கள் எனக்கு நண்பர்கள் தான், அதனால எப்ப போர் தொடுக்கலாம் நீங்களே சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை கேட்ட chanakiar, இல்ல போர் தொடுக்கிறது மகத நாடுல இல்ல, மகத நாடுக்கு நட்பு நாடா இருக்கிறது தான், அதுல தான் நம்ம முதல்ல தாக்குதல் நடத்துறோம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த காட்சியில போர் நடக்கிறத காட்டுறாங்க. போர் நடந்து சில நட்பு நாடோட அரசர்கள்லாம் தோல்வி அடைஞ்ச உடனே தோல்வியை ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சந்திரன் கேட்கிறாரு. இதே மாதிரி சில நாட்டுல தாக்குதல் நடத்தி தோல்வி அடைய வைக்கிறாரு. சில நாட்டுல பேச்சுவார்த்தையால தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வர்றாரு சந்திரன். அடுத்த காட்சியில நந்தினி காமிக்கிறாங்க. அவங்க புத்தகம் படிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள சுத்தி 2 பெண்மணிகள் ஓடிட்டு இருந்தாலும் என்னை தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு படிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அந்த இடத்துக்கு மலைக்கேது வர்றாரு. அவரு ஒரு மலரை எடுத்து பார்த்து, இந்த தோட்டத்துல எவ்வளவு மலர் இருந்தாலும் இந்த ஒரு மலர் மட்டும் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த பூ தான் நந்தினி அப்படிங்கிறாரு. அடுத்த காட்சியில நந்தினியோட கையில இருக்கிற புத்தகத்தை பறி போறாங்க. அந்த புத்தகம் வேணும்னு நந்தினி போறாங்க. அந்த இடத்துக்கு மலைக்கேது வராரு. மலைக்கேது மேல இடிச்சு கீழே சாயிற நேரத்துல மலைக்கேது தாங்கி பிடிச்சிருக்காரு. உடனே அந்த இடத்துல இருக்கிற பெண்மணிகள் அந்த இடத்துல விட்டு போறாங்க. எனக்கு நன்றி சொல்ல மாட்டியா, நீ உழுகிற நேரத்துல நான் தாங்கி பிடிச்சிருக்கனே அப்படின்னு மலைக்கேது கேட்கிறாரு. நீங்க தான் என்னிட்ட மன்னிப்பு கேட்கணும், நீங்க இல்லைன்னா விழுந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி இடத்த விட்டு போய் அவங்க உட்காந்து படிக்க ஆரம்பிக்க, பக்கத்துல உட்காந்த மலைக்கேது, இந்த நந்தவனமே அழகா இருக்கு, இயற்கை எவ்வளவு அழகா இருக்கு, நீ வந்து உன்னோட மாளிகையை காட்டு எனக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட நந்தினி, இது எனக்கு படிக்கிற நேரம் அப்படிங்கிறாங்க. என்னோட பணிப்பெண்ணை வேணா உங்களுக்கு துணையா அனுப்புறேன் அப்படின்னு நந்தினி சொல்ல, இதை கேட்ட மலைக்கேது, அப்படின்னா வருங்கால கணவனோட கோரிக்கையை நீ மறுக்கிறியா அப்படின்னு கேட்கிறாரு. இதை கேட்ட நந்தினி, வருங்கால கணவர் என்னோட பிரச்சனையை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்க கூடாதா அப்படின்னு அவங்க கேட்க, மலைக்கேது இவ்வளவு வேறு வழியா தான் நம்ம சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பிரச்சனை வேற ஒண்ணும் இல்லை, இந்த புத்தகம் தான், இதுக்கு வேற ஒரு தீர்வு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை புடுங்கி தூக்கி போடுறாரு. இதை பார்த்த நந்தினி அதிர்ச்சியாகி, என்ன காரியம் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்ட புத்தகத்தை எடுத்து தொட்டு கும்பிடுறப்ப மலைக்கேது பக்கத்துல வந்து, இதுதான் உன் பிரச்சனைக்கான தீர்வு, இனிமேல் நீ புத்தகமே படிக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.